திருச்சிற்றம்பலம். பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய், பாலும் அமுதமும் தேனுடனாம் பராபரமாய், கோலம் குளிர்ந்து உள்ளம் கொண்ட பிரான் குறைகழல்கள் ஞாலம் பரவுவார் நன்னறியாம் அன்னறியே, போலும் புகழ்பாடி பூவல்லி கொய்யாமோ. திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: பாலும் அமுதமும் தேனுடன் கலந்தார் போல இனிதாக விளங்குவதும் உருவமும் அருவமும் அற்றதுமாகிய சிவப்பரம்பொருள் தன் அழகிய கோலத்தை மறைத்து என் உள்ளத்தில் மனமகிழ்வுடன் வந்து புகுந்து கொண்டது. அவன் திருவடிகளில் அணிந்திருக்கும் ஒலிக்கும் கழல்களிலிருந்தே உலகத்தின் தோற்றம், ஒடுக்கம் ஆகிய பேரருள் செயல்கள் நடைபெறுகின்றன. இவ்வுண்மையை உணர்ந்த அருளாளர்கள் வாழ்ந்து காட்டும் நெறியே நன்னெறி. அந்நெறியை பின்பற்றி பராபரனின் புகழ்பாடி நாம் அழகிய அல்லிப்பூக்களை கொய்வோமாக. திருச்சிற்றம்பலம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.